Hello friends, welcome to MAL 's Kitchen. இந்த ஃப்ரெஷ்ஷான மீன் எடுத்துக்கோங்க. க்ரீன் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த மீனை வந்து நல்லா கழுவிட்டு செ செதில் செவில்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி பவுல் எடுத்துக்கோங்க. பன்ன பன்னெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினா நல்லா கழுவி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மல்லிக்கீரையும் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் லெமனை புளிஞ்சு ஊற்றிடுங்க. ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு நீங்கள் அது கூடயே போட்டு அரைச்சிடலாம். ஆனால் அது வந்து ரொம்ப பிறுபிறுன்னு இருக்கும். இதே மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபிஷ்ஷை இதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி பொரிக்கிறதுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஃபிஷ்ஷில் நிறைய செதில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இதை வந்து செதிலை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு கட்டர் இருந்தாங்கன்னா க்ளீன் பண்ணதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை வந்து இந்த ஃபிஷ்ஷில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த கட்டிங்லெல்லாம் உள்ளுக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். பேக் சைடும் இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா ஃபிஷ்லேயும் தடவி வச்சுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எப்போவுமே ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது சின்ன இரும்பு கடாயில் வச்சு நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகுதுல்ல, இப்போ நம்ம மசால் தடவி வச்சோம்ல, இந்த ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு வந்துருக்குல்ல, இப்போ மாற்றி போட்டுக்கோங்க. இந்த சைடும் நல்லா பொரிஞ்சிச்சு, இப்போ எடுத்துடலாம்.
அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் எவ்வளவு சாஃப்டாக உள்ளுக்கு டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், உள்ளுக்கு நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள். புதினா மல்லி வாசத்தோடு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. நார்மலாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதோட இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஃபிஷ் ஃப்ரையை இந்த சட்னி கூடயும் சாஸ் கூடயும் வச்சு சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் friends. Green masala fish fry உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.